நேரடி பார்வையில் தான் எல்லாமே கிடையாது.
யாரும் இடையில எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நான் வந்து
ஓரளவுக்கு நான் வந்து
முழுமையா
ஒவ்வொரு மானிய போதும்
கோரிக்கை நாங்கள் வந்து பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு
என்னென்ன விதத்தில்
அரசாங்கத்தின் மூலமாக அந்த துறைக்கு அதே நேரத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனை களைவதற்கு அரசு என்ன இதையெல்லாம் முழுமையாக நாங்கள் வந்து செயல்பட்டோம்.
செயல்படுத்த. ஒவ்வொரு துறையிலும் முயற்சி எடுக்கும், தெரிந்துதான்
அதனால தான் இன்றைக்கும் எங்கள் அரசு மீது யாரும் குறை சொல்ல முடியாத ஒரு சிறப்பான ஆட்சி
அளவிற்கு ஆட்சி.
இந்த ஆட்சியில் இருக்கிற குறைபாடுகளை
முதலமைச்சருக்கே தெரியாது.
திடீரென்று
கேட்டால் அவரால் பதில் சொல்ல முடியாது.
நான் தவறா
சொல்லல,
ஆனால் அப்படி
நிலைமை இருக்குது.
ஒரு முதலமைச்சர் மேக்சிமம் நான் எனக்கு நான் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் தெரிஞ்சுக்கணும்.
என்று சொன்னால் தெரிஞ்சுக்கணும். ஆர்வம்,
அது வேளாண்மை துறை என்பது என்னுடைய சொந்தமாக விவசாயம் செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் அதில் எல்லா இயற்கையாகவே எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு இயல்பாகவே எனக்கு தெரியும். அதேபோல் வணிகர்கள் என்னோடு நெருக்கமாக பழகக்கூடியவர்கள். அவ்வப்போது என்னுடைய நண்பர்கள் வந்து சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துல இப்படி இப்படி பிரச்சனை, டெஸ்ட் பர்ச்சேஸ் கூட இருந்தது, அதை கூட நான் வந்து சட்டமன்றத்தில் பேசினேன், இதெல்லாம் தவறு அப்படி என்று சொன்னேன். ஜிஎஸ்டியில் பல பிரச்சனை இருப்பதெல்லாம் கோடிட்டு காட்டணும். அதிமுக ஆட்சியில் ஜிஎஸ்டி இருந்தது. இப்படியெல்லாம் யார் எந்த ஒரு வணிகர்களையும் வாட்டி வதைக்கலை. இன்றைக்கு என்னென்னா வந்து ஜிஎஸ்டினாவே எல்லாத்துக்கும் ஒரு ஜுரம் வந்த மாதிரி ஆகிப்போச்சு. வரி கட்டினா கூட இன்றைக்கி ஜிஎஸ்டி இருக்கின்ற அதிகாரிகள் ஏதேதோ வழக்குகளை போட்டு அவர்களை துன்புறுத்துவதாக என்னிடத்திலே பல இடத்துல எனக்கு வணிகர் சங்க பிரதிநிதிகளை நான் சந்திக்கின்ற பொழுது அதெல்லாம் இடத்துல தெரிவித்திருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது அவர்கள் நியாயமான முறையிலே வரி செலுத்துகின்றவர்களுக்கு எந்தவித இடர்பாடுகளும் இல்லாத அளவிற்கு என்னுடைய ஆட்சி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி மனு கொடுத்துருக்குறீங்க, இன்றைக்கி விவசாயிகளும் கொடுத்துருக்குறீங்க, வணிகர்களையும் கொடுத்துருக்குறீங்க, கட்டட தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தும் கொடுத்துருக்குறீங்க. அதையெல்லாம் நாங்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்திலே எந்தெந்த வகையிலே உங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்தந்த வகையிலே உதவி செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, பொதுவாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். நல்ல நீர் கொடுக்க வேண்டும், மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்க வேண்டும், நல்ல பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், நல்ல மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு பிரதானமான திட்டம். இது எல்லாம் இருந்தாவே நல்ல விவசாயிகளுக்கு தேவையான உணவு உற்பத்தியை பெருக்குவதற்குண்டான நடவடிக்கையை நாங்கள் செய்ய வேண்டும். ஏன்னா விவசாயிகள் செழிப்பாகிறதா தான் மற்ற வியாபாரமே நடக்கும். அவங்ககிட்ட பணம் இருந்தால் தான் மற்ற பொருள் வாங்க முடியும். வணிகர் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் விவசாயிகளுடைய உற்பத்தி பெருக வேண்டும். எந்த அளவுக்கு உற்பத்தி பெறுகிறதோ அந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். வருமானம் கிடைச்சா அவர்கள் தேவையான பொருட்களை வணிகர்களிடமிருந்து பெற முடியும். அவை இப்படிப்பட்டதெல்லாம் நாங்கள் தெரிஞ்சிருக்கின்றோம். அதனால் எல்லாமே அடிப்படையாக கொண்டது இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டம் அது மாதிரி தான் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டம் பெரும்பாலும் விவசாயத்தை நம்பித்தான் அனைவரும் இருக்கின்றோம். இது பிரதான தொழிலே வேளாண்மை தொழிலாக எனக்கு அறிந்த வகையிலே என்னுடைய நண்பர்கள் சொன்னது. வேளாண்மை மையமாக வைத்துத்தான் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட பிரதான வேளாண்மை தொழில், கட்டடத் தொழில், அதே போல் வணிகம் எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்த தொழிலாக இருக்கின்ற காரணத்தாலே அனைத்தும் பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு ADMK அரசு செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இங்கே வருகை நல்ல பல ஆலோசனை வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றியுரை சிறு வணிகர் சங்கத்தின் சார்பாக.
நோட்டீஸ். பாளையங்கோட்டை சிறு வாணிகர் சங்கம் சார்பாக பேச வந்துள்ளேன். ஐயா, விவசாய பாதுகாவலர் வியாபாரி சங்க தலைவர், சிறு வியாபாரி சங்க தலைவர் விவசாய எடப்பாடி ஐயா அவர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள் ஒன்று மற்றும் நன்றி சொல்ல வந்திருக்கிறோம். என்னவென்றால், முதலில் நமக்கு கிராமப்புற கடைகளில் இருந்து சிறு வியாபாரிகள் அவ்வளவு இருக்கும். நமக்கு 500 ரூபாய் முதல் 30,000 வரை லைசன்ஸ் வரி என்று கொண்டு வந்து ஒரு சட்டத்தை முன்மொழித்தார்கள் இந்த திராவிட அரசு. அதை முதலில் ஐயா ஒரு குழு ஒன்று அனுப்பித்து அதை முதலில் கண்டித்தார்கள் நம்ம மாண்புமிகு எடப்பாடியார் ஐயா அவர்கள். பின்பு அதை ரத்து செய்ய வேண்டும் என்று மீண்டும் ஆணையை உறுதியாக்கி அதை சட்டத்தை ரத்து செய்து தந்தார்கள். அதற்கு முதலில் சிறு வியாபாரிகள், கிராம வியாபாரிகள், அனைத்து வியாபாரி சங்கங்களும் சார்பாக முதலில் என்னோட நன்றியை ஐயாவுக்கு காணிக்கையாக தாழ்மையுடன் வேண்டுகிறோம். அதன் மூலம் ஐயா 2 கோரிக்கைகள் உள்ளது. நன்றி.
உங்க கோரிக்கை தானே, உங்க கோரிக்கை தானே இது?
சரி.
பணம் வாலியா.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சொரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாதவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷன் தானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திரு.